விருச்சக ராசிக்கார அன்பர்களே, வாழ்க்கையில ஏண்டா இன்னும் உயிரோட இருக்கும், வாழ்க்கையை வாழவே பிடிக்கலையே, இந்த வாழ்க்கைன்றது ஏன் இவ்வளவு கொடுமையானதாகவும் நரக வேதனையை கொடுக்கறதாகவும் இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என் கூட எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நான் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கா நான் கேவலமா போயிட்டேன், அந்த அளவுக்கா நான் மட்டமா போயிட்டேன் அப்படின்னு இந்த விருச்சகராசினுடைய மனசுல யோசிக்காத தினங்கள்ன்றது கிடையாதுங்க. ஒரு நாள் எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில நீங்க காலையில எழுந்திரிச்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை எழுந்தோடனையும் காலை கிளம்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு தயாராகுவாங்க. அந்த நேரத்துல ஒரு பிரச்சனை இவருடைய வாழ்க்கையில வந்து நிற்கும். சரி, அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், என்ன செய்யலாம்னு சொல்லி அப்படி இப்படின்னு பேசி முடிவு பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்குள்ள நேரமாயிடும். அங்க போனா எதுக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லி அங்க தேவையில்லாத வார்த்தைகளால இவர்கள் திட்டப்படுவாங்க. இங்க மனசுடைய ஆரம்பிப்பாங்க. அந்த நாள் முடிகிற வரைக்கும் மனசுல பல கேள்விகளோடு குழப்பத்தோடு பல பல நபர்கள்ட்ட வசவு வாங்குவதோடு பல அவமானங்களையும் சேர்த்து இவர்களுடைய வாழ்க்கையில பட ஆரம்பிப்பாங்க. நாளுக்கு நாள் என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்னடா இப்படி போகுதுன்ற கவலை மனசுக்குள்ள அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களேன்ற ஒரு பயம், யாருக்கும் நம்மளை பிடிக்கலன்ற ஒரு வருத்தம் அப்படின்னு இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல யோசனைகளும் கவலைகளும் சூழ்ந்து இவருடைய மனசை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுங்க. தினமும் யோசிப்பாங்க, என்னடா வாழ்க்கை இப்படி போகுது, இதற்கு தீர்வே இல்லையா, என்னடா வாழ்க்கை இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு யோசிக்காத நாட்களே கிடையாது இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில. இப்படி இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் வாழ்க்கை மாறிடும், எனக்கு பிடிச்ச வாழ்க்கை எனக்கு அமையும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கற்பனையோடும் மனதில் நம்பிக்கையோடும் தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில இவருடைய நம்பிக்கைன்றது மொத்தமா அழியுதே தவிர இவர்களுடைய நம்பிக்கைக்கேற்ப எந்த ஒரு விஷயமும் நடந்ததில்லைங்க. முக்கியமா இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய பிள்ளைகள் கூட இவர்களை மதிக்க மாட்டாங்கங்க. கண்ணு முன்னாடியே அசிங்கப்படுத்தி பேசுவாங்க, அவமானப்படுத்தி பேசுவாங்க. தலை குனிகிற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டத்தையும் கொடுப்பாங்க. இவங்க என்ன ஒரு தப்புமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனாலும் கூட மற்றவர்கள் முன்பு இந்த விருச்சகராசிக்காரர்கள் அவமானப்பட்டும் அசிங்கப்பட்டும் தான் நிற்பாங்க. கண்ணீரோடு யாராச்சும் முன்னாடி போய் நின்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அழுகாதப்பா, கண்டிப்பா உனக்கு உன் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், உன்னால முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையை கொடுப்பாங்க. ஆனா இவருடைய குடும்பத்தார்களை நடிக்காதரா அப்படின்னு, எப்படியே புரியுதுங்களா, நடிக்காதரா, உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட ஒண்ணு வேலைக்காகாது, அந்த மாதிரி இவருடைய மனசை காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, சந்தோஷப்படுத்த மாட்டாங்க. எப்போதுமே இவர்களை கலங்க வைக்கிறதுல அவர்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம் தான் சொல்லணும் இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில. இவர்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, இந்த சொத்து பிரச்சனைகள் வரும்போதும் சரிங்க, உனக்கு எதுக்குடா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. பல விஷயங்கள்ல இவர்களை நிராகதியாக்கியிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னை வரைக்கும் கண்ணீரோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. துளி அளவுக்கு கூட சந்தோஷம் இவருடைய வாழ்க்கையில கிடைச்சிச்சுன்னா அந்த நிமிஷமே அந்த சந்தோஷத்தை ஒண்ணுமே இல்லாம ஆக்குறதுக்கு பல மலை அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துடுறாங்க பல நபர்கள் சேர்ந்து.
இதுநாள் வரைக்கும் இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் துன்பத்தையும் அனுபவிச்சு கொண்டிருந்த இவர்களுடைய வாழ்க்கை என்பது முழுவதுமாக மாறப்போகுதுங்க. இதுநாள் வரைக்குமே எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அமையல உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்கும். முக்கியமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவும் நடக்கும். ரொம்ப நாட்களாகவே நீங்க ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இது நடந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எதுக்காக தான்ப்பா இத்தனை வருஷம் காத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நிறைவேறக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில. சரி, இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவுல முழு பதிவாக நம்மளே பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் வேணும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்களும் சரியான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில அதை செஞ்சு முடிக்கவும் முடியும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு பரிகாரமும் சொல்ல போறோம், அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நீங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்க, சரியா இந்த நாள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமாகவும் அதிர்ஷ்டமாகவும் என்ன தெரியுமா நடக்கும் இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில? இவர்களுடைய வாழ்க்கையில பல நாட்களாக ஒரு விஷயம் தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். அது வேலையாக இருக்கலாம், இல்ல உங்ககிட்ட இருந்து ஒருத்தவங்க பணம் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுக்காம இன்னைக்கு தர நாளைக்கு தர நாளைக்கு தர அப்படின்னு உங்ககிட்ட மழுப்பிக்கிட்டே இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களாக இருக்கலாம். அல்லது இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்குமே ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க. அது திருமணமாக இருக்கலாம், இல்ல குழந்தை இல்லாம வீட்டுல ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைமை. அதாவது குழந்தை இல்லை அப்படின்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களை எந்த அளவுக்கு இழிவாகவும் கஷ்டப்படுத்துவாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் ஒரு காலமாகவும் அமையும் இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில. குழந்தை இல்லாம நீங்க எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்க போகுதுன்னா உங்களை இதுக்கு மேல என்னங்க சந்தோஷப்படுத்தும்? இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா நடக்கும். இன்னும் சிறிது மணி நேரங்கள்ல கூட நடக்கலாம். தைரியமா இருக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. இவர்கள் இன்றைய நிமிஷம் வரைக்குமே ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னா அதற்கேற்ற பலனும் இவர்களுக்கு கிடைக்காது, ஊதியமும் கிடைக்காது. அதாவது இப்போ ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து செய்யற வேலையை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தனியா சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கிடைக்குமே அப்படின்றதுக்காக, குடும்பத்து கஷ்டத்துக்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கிடைக்குமே அப்படின்றதுக்காக இவர்கள் இழுத்து போட்டு வேலையை அங்க செஞ்சு முடிப்பாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, என்னப்பா இவன் இப்படி வேலை பார்க்கறான், இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்தான் அப்படின்னா எல்லாத்தையுமே இவன் பேர்ல எழுதி வச்சு அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வேலையை பார்ப்பாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசினுடைய முதலாளியாக இருக்கலாம், இல்ல யார் இவங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்களோ அந்த ஒரு நபராக இருக்கலாம், கடைசி வரைக்குமே இவர்கள் செஞ்ச விஷயத்துக்கு ஊதியம்ன்றத பெருசா கொடுக்கவே மாட்டாங்க.
இவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்ப்பாங்க. யாராலையும் எளிமையா எந்த ஒரு வேலையும் செஞ்சு முடிக்க முடியாது தானங்க முதல்ல. அப்படி இவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணாலும் இங்க இருக்கக்கூடிய யாருமே இவர்களுக்கு மரியாதையும் மதிப்பையும் தருவது கிடையாது. அதற்கேற்ற ஊதியத்தையும் கொடுப்பது கிடையாது. கடைசி வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நம்பி நம்பி ஏமாந்து தான் போய் நிற்கிறாங்க. கடைசியில ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சமும் ஆகுது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் மாறுதலாகும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமணம் அப்படின்றது உங்களுக்கு வயசு ஏறி இருக்கும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காருன்றதை மட்டும் பார்க்கறது கிடையாது. முக்கியமா சொல்லப்போனா நல்ல குணம் என்பது இங்க யாரும் தேடுறது கிடையாது. நல்ல வேலையில இருக்காரா, மாசம் ஆறு டிஜிட்ல சம்பளம் வாங்குறாரா அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சொத்து ஏதாச்சும் சேர்த்து வச்சிருக்காங்களா அப்படின்னு பாக்குறாங்க. சொந்தமா வீடு இருக்கானன்றதையும் பாக்குறாங்க. கெட்ட பழக்கம் இதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல பெண் வீட்டார்கள் பார்ப்பதே கிடையாது. இதே தாங்க மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்தும் பொண்ணுக்கு எவ்வளவு பவுன் கிடைக்கும், பொண்ணுக்கு எவ்வளவு வீட்டுல இருந்து பணம் போடுறாங்க, இது போல விஷயங்களை மட்டும்தான் பாக்குறாங்க. இப்படி பார்த்து பார்த்தே ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையும் பையனுடைய வாழ்க்கையும் நிறைய நபர்கள் கெடுக்கிறாங்க. அது போலதாங்க இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டுமே பார்க்கறதுனால இவர்கள் சம்பாதிக்கக்கூடிய காலங்கள் என்பது அதிகரிச்சிச்சு. அதாவது அந்த ஒரு விஷயத்தை முடிச்சாதானே கிடைக்கும் அப்படின்றதுக்காக சொந்தமா வீடு கட்டுறதுக்காக பல நாட்கள் வேலைக்கு போய் ஒரு சில நிமிஷங்கள் கூட ஓயாம வேலை பார்த்துக்கிட்டு இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சொந்தமா வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சொந்தமா வீடு கட்டக்கூடிய காலங்களாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு வரைக்குமே திருமணம் ஆகாம கஷ்டப்படுறாங்களே, அப்படிப்பட்ட திருமண அவக்கியம் அமைவதோடு உங்களுடைய வீட்டுல கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதோடு செல்வம் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீட்டுல செல்வம் வந்து வீட்டுல தங்க ஆரம்பிக்கும். இதற்கு முன்பு உங்களுடைய வீட்டுல செல்வ பிரச்சனைகள் அதிகரித்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது தீர்ந்து செல்வத்தினுடைய மாற்றத்துல முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அனுதினமும் நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போயிடும். நீங்களே நம்ப மாட்டீங்க, ஆச்சரியப்பட மாட்டீங்க. நம்மளுடைய வாழ்க்கை தான் இந்த அளவுக்கு நல்லதா இருக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில தான் நம்ம இப்படி சந்தோஷப்படுறோமா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுல இந்த விருச்சிகராசனுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிகராசனுடைய வாழ்க்கையில தன்னுடைய பிள்ளைகளுக்காக பணம் பணவி எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுட்டு போகணும்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா ஒரு கட்டத்துல தன்னுடைய பிள்ளைகளுக்கே இவர்களை பிடிக்காம வெளியே அனுப்புற மாதிரியும் தன்னுடைய பிள்ளைகளையே மனசு உடஞ்சி இருக்கிற மாதிரியும் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிடிச்ச நபராகவும் உங்களுடைய பிள்ளைகள் மனசுல இடம் பிடிக்கக்கூடிய நபராகவும் நீங்க வர ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சோர்ந்துட்டே நினைச்சக்கூடிய இடங்கள்ல உயர்த்தக்கூடிய விதமாக பல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான வழிகளையும் நீங்க காண முடியும். அது மட்டும் இல்லைங்க, எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்கள் முன்னேறுவதற்கான எளிமையான வழிகள் என்பது இனி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும்.
இந்த விருச்சிகராசினுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலங்களாகவும் இருக்கும். பிள்ளைகளுடைய அன்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா தனிமையில தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உறவுன்னு சொல்லிக்க எனக்குன்னு யாருமே இல்லைன்ற ஒரு பயம், ஒரு குழப்பம், கவலைகள் என்பதும் அதிகமா இருந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைச்சி முன்ன இருந்ததை விட மனசளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் அதிகரிக்கும். இதற்கு முன்பு வாய்ப்புகளே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பல முயற்சி எடுத்தாலும் வாய்ப்பு இல்லாத ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா நிராகதியா நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நின்று கஷ்டப்பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல வாய்ப்பு